السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 67. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 67ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீஸை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா, நம்முடைய ஜாமிஆ ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருந்தோம், செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தோய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்கள் பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டு இருக்கின்றது. அது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை நீங்கள் தாராளமாக எங்களுக்கு வழங்கலாம். அல்லாஹு தஆலா இதன் மூலமாக உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தாக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாளுஸாலிஹீனுடைய 67வது நாள் பாடத்துல நாம் ஒரு ஹதீஸை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த ஒரு ஹதீஸானது அவர்கள் குறை கூறுவார்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ யாரு குறை கூறுவார்கள் என்ற ஒரு கேள்வி நமக்கு வரலாம். அது யார் என்பதை இந்த ஹதீஸினுடைய இறுதியில நமக்கு சொல்லுவாங்க. அப்போ இந்த ஹதீஸ்ல சொல்லப்படக்கூடிய சம்பவம் என்னன்னு சொன்னா, உக்பா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இந்த ஹதீஸ் இருக்கு. அப்போ அவங்க சொல்றாங்க, அல்லாஹுடைய ஆயத்து இறங்கக்கூடிய சமயத்துல நாங்கெல்லாம் மூட்டை சுமந்து கொண்டு இருந்தோம். மூட்டை சுமந்து கொண்டு எங்களுடைய அந்த தொழிலை நாங்கள் பார்த்து கொண்டு இருந்தோம். இப்போ கூலிக்காக வேண்டி மூட்டை தூக்குவோமா இல்லையா? அந்த வேலையை சஹாபாக்கள் பார்த்தாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அந்த வேலையை நாங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அல்லாஹுடைய அந்த சதக்காவினுடைய ஆயத்து இறங்குது. தர்மம் செய்யுங்கள், நீங்கள் தர்மங்களை அதிகமாக செய்யுங்கள் என்று தர்மத்தை வலியுறுத்திய அந்த ஆயத்தானது அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கிறான். அந்த ஆயத்து இறங்கின உடனே முஸ்லிம்கள் தங்களுடைய ஆர்வத்தின் காரணத்தினால, அல்லாஹுடைய அந்த ரிலாவை பெற வேண்டும் என்ற காரணத்தினாலும், அல்லாஹுவினுடைய அந்த நன்மையின் பக்கம் முயற்சி செய்து செல்ல வேண்டும் என்ற காரணத்தினாலும் இரண்டு நபர்கள் வந்தார்கள். எதற்காக? சதக்கா செய்யறதுக்கு ரெண்டு நபர்கள் வந்தாங்கன்னு சொல்றாங்க. அதை முதலாவது நபரு ஒரு பெரிய பொருளை கொண்டு சதக்கா கொடுத்தாரு, தர்மம் செஞ்சாரு. தர்மம் செஞ்ச உடனே அவரை பார்த்து முனாஃபிகீன்கள்லாம் சொன்னாங்களாம், இவரெல்லாம் முகஸ்துதிக்காக வேண்டி தர்மம் செய்யறாருப்பா, இவர் அல்லாஹுக்காக ஒன்றும் செய்யல, அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக ஒன்றும் செய்யல, நன்மையின் பக்கம் முயற்சி செய்தல் என்ற எண்ணத்திற்காகலாம் செய்யல, அவர் மற்றவர் பார்த்து அவரை புகழ வேண்டும் அந்த ஒரு முகஸ்துதிக்காக வேண்டி, அந்த பெருமைக்காக வேண்டிதான் இவர் சதக்கா செய்கிறார் என்று அந்த முக்மினை அந்த முனாஃபிக்கீன்கள் குறை சொன்னார்கள். இது யாரு? முதலாவது முக்மின். இரண்டாவது ஒரு நபர் வந்தார். இரண்டாவது ஒரு நபர் வந்து ஒரு சா அளவு, ஒரு முழம் அளவிற்கு தர்மம் செஞ்சுட்டு போனாரு. தர்மம் செஞ்சுட்டு போன உடனே அந்த சா அளவு என்பது ரொம்ப சின்ன ஒரு அளவு தான், ரொம்ப பெரிய அளவு கிடையாது. ஒரு முழம் அளவுக்கு, நம்ம கை முழம் அளவுக்கு நம்ம கொடுக்குறோம்னா அது ஒரு சின்ன அளவு தானே. அப்போ அதை சதக்காவாக கொடுத்த உடனே அந்த முனாஃபிக்கீன்கள்லாம் சொன்னாங்களாம், இதெல்லாம் அல்லாஹ்விற்கு ஒன்றும் தேவை கிடையாது, அல்லாஹ் இந்த ஒரு முழம் இந்த சின்ன சதக்கா வச்சுலாம் அல்லாஹ் ஒரு பயனும் போறது கிடையாது. அப்போ இந்த தர்மம்லாம் வேஸ்ட் ஆனதுதான், இது அல்லாஹ்விற்கும் தேவையில்லை, யாருக்கும் தேவையில்லை அப்படின்னு இவரையும் அந்த முனாஃபிகீன்கள் குறை சொல்லி கேலி செய்தார்கள். அப்போ இப்படியே கேலி செய்யக்கூடியவர்களாகவே அந்த முனாஃபிகீன்கள் இருந்தார்கள். அப்போ இதையெல்லாம் பார்த்துட்டு பொறுக்க முடியாமல் அல்லாஹு தஆலா ஒரு ஆயத்தை இறக்குறான். அந்த ஆயத்துல என்ன அல்லாஹு தஆலா சொல்ல வரான்னா, முனாஃபிகீன்கள் என்பவர்கள் அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், முஃமின்களில இருந்து யாரெல்லாம் சதக்கா கொடுப்பதுல ரொம்ப ஈடுபடுறாங்களோ, ஈடுபாடோட சதக்கா கொடுக்குறாங்களோ, அவர் விஷயத்தெல்லாம் போய் இவங்க சீண்டுவாங்க, அவரை இவர்கள் குறைபடுத்துவார்கள், அவரை இவர்கள் குறைபடுத்தி அவர்களை கேலி செய்யக்கூடியவர்களாக அந்த முனாஃபிகீன்கள் இருப்பார்கள். அதனால் அவர்களுடைய கூலி மாத்திரமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும், அவர்களுடைய உழைப்பு மாத்திரமே அவர்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும் என்ற ஒரு விஷயத்தையும் அல்லாஹு தஆலா அந்த ஒரு ஆயத்துல பதிவு செய்யறான். அப்போ அந்த ஒரு ஆயத்தின் மூலமாக முனாஃபிகீன்கள் எவ்வளவு எதிர்த்தாலும் சரி, உங்களை எவ்வளவு குறைபடுத்தினாலும் சரி, எவ்வளவு கேலி செய்தாலும் சரி, நீங்கள் உங்கள் தர்மத்தை நீங்கள் விட்டு விடாதீர்கள், நீங்கள் தொடர்ந்து தர்மம் செய்து கொண்டே இருங்கள், அதில் நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள் என்ற ஒரு உபதேசத்தையும் இந்த ஆயத்தின் மூலமாக அல்லாஹு தஆலா முஃமின்களுக்கு வழங்கக்கூடியவனாக இருக்கிறான். இன்னும் முஃமின்களுக்கு ஒரு ஆறுதலாக, ஒரு ஆதரவாக சொல்லப்பட்ட ஒரு ஆயத்தாகவும் இந்த ஆயத்தினை அல்லாஹு தஆலா வைக்கிறான். இப்போ நீ கவலைப்படாதப்பா, நான் இருக்கிறேன், நீ தைரியமா சதக்கா செய். அவன் கிடக்கிறான், அவன் குறை சொல்லிக்கிட்டு தான் இருப்பான், நீ தைரியமாக உன்னுடைய சதக்காவை நிறைவேற்றி கொண்டே போ என்பதை அல்லாஹு தஆலா சொல்றானா இல்லையா? அப்போ இதன் காரணமாக தான் அவர்கள் குறை கூறுவார்கள், அந்த முனாஃபிகீன்கள் குறை கூறுவார்கள் என்ற இந்த தலைப்பின் கீழ் இந்த ஹதீஸினை நாம் அமைத்திருக்கின்றோம். அப்போ இந்த ஹதீஸில சொல்லப்படக்கூடிய அந்த சம்பவத்தினுடைய கூடுதல் விளக்கத்தையும் அதனுடைய தர்ஜுமாவையும் அதனுடைய ராவிகளையும் பற்றி நாம் பின்னாடி ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நாம் விளக்கமாக நாம் பார்ப்போம். அப்போ இன்றைய பாடத்துல இந்த ஒரு ஹதீஸை பற்றி மட்டும்தான் நாம் பேச இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். 110வது ஹதீஸு. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய வரிசையின் பிரகாரம் பதிவு செய்யப்படக்கூடிய அந்த ஹதீஸினுடைய வரிசையில இது 110வது ஹதீஸாக இந்த ஹதீஸு அமைகின்றது. அஸ்ஸாதிசு அஷர, இன்னும் இந்த ஹதீஸானது 16வது ஹதீஸாக இது இருக்கின்றது. இந்த பாபுல் முஜாஹதா என்ற இந்த நன்மையின் பக்கம் விரையுதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸுல இந்த ஹதீஸு 16வது ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸாக இருக்கின்றது என்பதை பார்க்கும் பொழுது, அன் அபி மஸ்ஊதின் உக்பத பினி அம்ரின் அல் அன்சாரி அல் பத்ரி ரலியல்லாஹு அன்ஹு.
மஸ்ஊத் என்பவருடைய தந்தையான உக்பத் இப்னில் அம்ர், அம்ர் என்பவருடைய மகனான உக்பா என்பவரை தொட்டும் உக்பா ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. அல் அன்சாரி அவர்கள் அன்சாரி சஹாபியாக அவர் இருக்கிறார். அல் பத்ரி இன்னும் பத்ர் போரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு கலந்து கொண்ட பங்கிட்ட சஹாபாக்களில் ஒருவராகவும் அந்த உக்பத் இப்னு அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் இருக்கின்றார்கள். அப்போ இவங்களை தொட்டும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இது இருக்கு. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அவர்கள் சொன்னார்கள், யாரு? இந்த உக்பத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, லம்மா நஸலத் ஆயத்து ஸதகதி, அந்த தர்மத்தின் ஆயத்தாகிறது இறங்கிய பொழுது. அப்போ அல்லாஹு தஆலா தர்மம் சம்பந்தப்பட்ட அந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்குறான். முஃமின்களே நீங்கள் தர்மம் செய்யுங்கள் என்பதாக சொல்லி அந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி வைக்கிறான். அப்போ அது இறங்கக்கூடிய அந்த சமயத்துல குன்னா நாங்களாகியிருந்தோம், நுஹாமிலு சுமக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தோம், அலா லுஹூரினா எங்களுடைய முதுகுகளின் மீது சுமக்கக்கூடியவர்களாக ஆகியிருந்தோம். அப்போ சுமக்கக்கூடியவங்கள என்னத்தை சுமக்கக்கூடியவங்க? மூட்டையை தன்னுடைய முதுகுல சுமந்து வேலை செய்யக்கூடியவர்களாக. இப்ப நாங்க ஒரு தொழில் பண்ணோம், அந்த தொழில்ல மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போற மாதிரி முதுகுல வச்சு. இப்ப அந்த காலத்துலலாம் இந்த தொழில் தான் ரொம்ப ஃபேமஸ், நிறைய உழைப்பாளிகள் இந்த தொழிலை பண்ணுவாங்க. அப்போ சஹாபாக்களும் இதை செஞ்சிருக்கிறாங்கன்னு இந்த விஷயத்தின் மூலமா நம்ம விளங்கிக்கலாம். அப்போ அந்த தொழிலை நாங்கள் செய்து கொண்டிருந்தோம். எப்போ? அந்த சதக்காவினுடைய ஆயத்து இறங்கிய பொழுது. அப்போ அந்த சதக்கா ஆயத்து இறங்கிடுச்சு. இறங்கின உடனே முஃமின்களுக்கெல்லாம் ஒரு ஆசை, அல்லாஹு தஆலா சதக்காவுடைய ஆயத்தை இறக்கிட்டான், நம்ம அதிகம் அதிகமா சதக்காவை செய்வோம், சதக்காவை செஞ்சு அல்லாஹுடைய அந்த நல்ல அந்த ரிலாவை அந்த பொருத்தத்தை நம்ம பெறுவோம், அல்லாஹுடைய நன்மையின் பக்கம் நாம் விரைந்து செல்வோம் என்ற எண்ணத்தின்பால் ஃபஜாஅ ரஜுலுன், ஒரு மனிதர் வந்தார். அப்பொழுது ஒரு மனிதர் வந்தாரு. ஃபதஸத்தக பிஷைஇன் கசீரின், அதிகமான ஒரு பொருளை கொண்டு அவர் சதக்கா செய்தார். அப்போ ஒரு பெரிய பொருளை கொண்டு வந்து, ஏதோ ஒரு பொருள், அந்த பொருளை கொண்டு வந்து அவர் சதக்கா செய்கிறார், தர்மம் செய்து விடுகிறார். இப்போ இந்த தர்மம் செய்ததெல்லாம் பார்த்துட்டு அந்த நயவஞ்சவர்கள் யாரு, அந்த முனாஃபிகீன்கள்லாம் சொன்னாங்களாம். ஃபகாலு, அவர்கள் சொன்னார்கள், முராஇன், இவராகிறவர் முகஸ்துதிக்காக செய்யக்கூடியவர் என அவர்கள் சொன்னார்கள். இப்ப முகஸ்துதினா இந்த மனுஷன் சும்மா ஒன்றும் செய்யல, அல்லாஹுடைய ரிதாவை பெறணும், அல்லாஹுடைய அந்த பொருத்தத்தை பெறணும் செய்யல, நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படுதல் அந்த காரணத்திற்காகவும் இவரு இந்த சதக்காவை செய்யலப்பா. இவர் செய்ததெல்லாம் மத்த ஆட்கள்லாம் இவரை பாராட்டணும். இப்போ புதுசா நம்ம சதக்கா செய்யணும்னா இந்த காலத்துல இந்த சதக்கா செஞ்சு தர்மம் செஞ்சு இந்த வீடியோ போட்டு தன்னுடைய பொழப்பை ஓட்டக்கூடிய நபர்கள் யூடியூப்ல. இப்போ இந்த காலத்து வரைக்கும் அந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கா இல்லையா? அப்ப அதன் காரணமா அதை மாதிரி சொல்றாங்க. எப்படி இவர் மற்றவர் பார்க்கணும், மற்றவர் புகழணும், அதற்காக வேண்டி இவர் தர்மம் செய்கிறார், இவர் அல்லாஹுக்காக செய்யலப்பா அப்படின்னு அந்த நயவஞ்சகர்கள் சொல்லுவாங்களாம். சொன்னாங்க இந்த ஆளை பார்த்து, இந்த முதலாவது நபரை பார்த்து. பின்பு வஜாஅ ரஜுலுன் ஆஹரு, மற்றொரு நபர் வந்தார். ஃபதஸத்தக பிஸாஇன், ஒரு சா அளவுக்கான சதக்காவை அவர் செய்தார். ஒரு முழம் அளவிற்கான சதக்கா அவர் செஞ்சார். அப்போ ஒரு முழம் அளவிற்கு தன்னுடைய தர்மத்தை அவர் நிறைவேற்றினார். அப்போ இதை பார்த்துட்டு அதே மாதிரி நயவஞ்சகர்கள் வேறு ஒரு காரணம் சொல்றாங்க பாருங்க. ஃபகாலு, எனவே அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ, நிச்சயமாக அல்லாஹு தஆலா லகனியுன், திட்டமாக அவன் தேவையற்றவனாக இருக்கிறான். அன் சாஇ ஹாதா, இந்த ஒரு சா அளவை விட்டும் அல்லாஹ் தேவையற்றவனாக இருக்கிறான். அப்போ சானா அந்த சா என்ற அளவிற்கு நமக்கு சொல்லி தருவாங்க. என்னன்னா ஒரு சாவினுடைய அளவு என்னன்னா ஏறத்தாழ 2.400 கிலோகிராம்கள். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு அளவு தான் ஒரு சாவினுடைய அளவு என்பதாக நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ அல்லாஹ் மிகப்பெரிய பணக்காரன், அல்லாஹ்விட்ட இருக்கிற ஏதாச்சும் இருக்குமா? அல்லாஹ்ட்ட எல்லாமே இருக்கு. இந்த ஆளு செய்யற இந்த ஒரு சா அளவிற்கான இந்த சதக்காலம் அல்லாஹ்விற்கு தேவையே கிடையாதுப்பா. இவர் தேவையில்லாம செய்கிறார் சும்மா. இதன் மூலமாக அவருக்கு அல்லாஹ்வுடைய ரிலாவும் கிடைக்க போறது கிடையாது, அவர் நன்மையின் பக்கம் விரைய போறதும் கிடையாது. இதன் மூலமாக, இந்த சதக்காவின் மூலமாக யாருக்கும் எந்த யூஸும் கிடையாது, அல்லாஹிற்கும் எந்த யூஸும் கிடையாது. இப்படி ஒரு சப்ப காரணத்தை அந்த முனாஃபிகீன்கள் அந்த நபரை பார்த்து சொன்னாங்க. இப்படி வரிசையா வரக்கூடிய நபர்கள், இப்ப வரிசையா இப்படி சதக்கா செஞ்சிட்டு இருக்கக்கூடிய, தர்மம் செஞ்சிட்டு இருக்கக்கூடிய அந்த நபர்களை பார்த்தெல்லாம் இப்படி இந்த முனாஃபிகீன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு தான் அல்லாஹு தஆலா இந்த ஆயத்தை இறக்கி தரான் பாருங்க. ஃபனஸலத், எனவே இறங்கியது.
அல்லதீன யல்மிசூனல் முத்தவ்விஈன மினல் முஃமினீன ஃபிஸ்ஸதகாத்தி வல்லதீன லா யஜிதூன இல்லா ஜுஹுதஹும் என்ற இந்த ஆயத்தை அல்லாஹு தஆலா இறக்கி தரான். பாருங்க, அல்லதீன அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், யல்மிசூனல் முத்தவ்விஈன கடுமையாக ஈடுபடக்கூடிய அவர்களை இவர்கள் குறை சொல்வார்கள். மினல் முஃமினீன முஃமின்களிலிருந்தும் அதிகமாக ஈடுபடக்கூடிய அந்த நபர்கள் எந்த விஷயத்துல, ஃபிஸ்ஸதகாத்தி தர்மங்கள் செய்யும் விஷயத்தில் முஃமின்கள்ல இருந்து அதிகமாக ஈடுபடக்கூடிய அந்த நபர்களை குறை சொல்லக்கூடியவர்களாக இவங்க இருப்பாங்க. வல்லதீன இன்னும் அவர்கள் எத்தகையவர்கள் என்று சொன்னால், லா யஜிதூன அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டார்கள், இல்லா ஜுஹுதஹும் அவர்களுடைய உழைப்பை தவிர அவர்களுடைய முயற்சியை தவிர வேறு எதையும் அவர்கள் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க என்பதையும் அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக தெளிவுபடுத்துறான். அப்போ அல்லாஹ் சொல்றான், அவங்கெல்லாம் முனாஃபிகீன்கள், அந்த நயவஞ்சகர்லாம் எப்படிப்பட்டவங்கன்னு சொன்னா, சதக்கா செய்யக்கூடிய விஷயத்துல முஃமின்கள் நல்லா ஈடுபடுவாங்களா இல்லையா, அந்த ஈடுபடக்கூடிய நபர்கள் எல்லாத்துலயும் ஒரு குறை சொல்லுவாங்க. அவர் எந்த அளவிற்கு பர்ஃபெக்டா செஞ்சாலும் சரி, அந்த சதக்காவில குறை ஏற்பட்டாலும் சரி, எப்படி பார்த்தாலும் அந்த முனாஃபிகீன்கள் அந்த முஃமின்களை குறை சொல்லி கொண்டே இருப்பார்கள். அதனால முஃமின்களே நீங்க கவலைப்படாதீங்க, அவர்களுடைய உழைப்பை தவிர அவர்கள் எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டாங்க, அவங்களுக்கு எதுவுமே கிடைக்காது. உங்களுக்கு தான் எல்லாமும் வழங்குவேன், உங்களுக்கு அதற்கான முழுமையான கூலி உண்டு. நீங்கள் இந்த சதக்காவில் முழுமையாக நீங்கள் ஈடுபட்டு கொண்டே இருங்கள். இப்ப யாரு சொல்றதையும் கேட்காதீங்க. அவங்க இப்படி குறைகளை எடுத்து வச்சுக்கிட்டும் அவருடைய விமர்சனத்தை செய்து கொண்டும் தான் இருப்பார்கள். அதையெல்லாம் கவனிக்காதீர்கள். நீங்கள் உங்கள் சதக்காவை, உங்கள் தர்மங்களை முறையாக நீங்கள் செய்து வந்தால் உங்கள் கூலியை நான் வழங்குவேன், உங்கள் கூலியை நான் முழுமையாக வழங்குவேன் என்பதை அல்லாஹு தஆலா இந்த ஒரு ஆயத்தின் மூலமாக பதிவு செய்து தருகிறான். அப்போ இந்த ஒரு ஆயத்தை அந்த முஸ்லிம்களுக்கு, முஃமின்களுக்கு ஒரு ஆதரவாக, ஒரு ஊன்றுகோலாக என்ன சொல்ல வர, ஒரு ஆதரவா சொன்ன ஒரு ஆயத்தாக இந்த ஆயத்து இருக்கின்றது. அல் ஆயத்து தௌபா, இந்த ஆயத்தானது தௌபாவினுடைய ஆயத்தாக இருக்கு. அப்ப சூரத்து தௌபாவில் உள்ள ஆயத்தாக இந்த ஆயத்தானது அமைகின்றது என்பதை சொல்றாங்க. 79 சூரத்து தௌபாவில இது 79வது ஆயத்தாக இது பதிவு செய்யப்படுகின்றது. முத்தஃபகுன் அலைஹி, புகாரி முஸ்லிம் இருவராலும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது நமக்கு அமைகின்றது, இருக்கின்றது என்பதை சொல்றாங்க.
இப்போ இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா, நன்மையின் பக்கம் விரைந்து செயல்படுதல், நன்மையின் பக்கம் முயற்சிக்குதல் என்ற இந்த தலைப்பின் கீழ் அமையக்கூடிய பதிவு செய்யப்படக்கூடிய காரணம் என்னவென்று சொன்னால், அந்த முஸ்லிம்கள் அல்லாஹுடைய அந்த ஆயத்து இறங்கின உடனேயே அவங்க என்ன செஞ்சாங்க? அதிகமான ஃபர்ஸ்ட் ஒரு நபர் வந்து அதிகமான ஒரு பொருளை கொண்டு வந்து சதக்கா செஞ்சாரு, நிறைய பொருளை கொண்டு வந்து சதக்கா செஞ்சாரு. இன்னொருவர் ஒரு சா அளவிற்கான பொருளை கொண்டு வந்து சதக்கா செஞ்சாங்கன்னு ரெண்டு பேரை பத்தி சொன்னாங்க. அப்போ இந்த முஃமின்கள் அல்லாஹ் இறக்கிய அந்த கட்டளையின்படி அவர்கள் சதக்கா செய்தாலும் இன்னொரு விதத்தில் அல்லாஹுடைய அந்த நன்மையை எட்டி பிடிக்கணும், அல்லாஹுடைய அந்த நன்மையின் பால் முயற்சிக்கணும். அப்போ சதக்கா செய்யறது முயற்சியா, சும்மா பணம் கொடுக்கறதானே அப்படின்னு சொல்ல முடியாது. அப்போ அந்த பணம் சம்பாதிப்பதற்கு எவ்வளவு முயற்சி தேவைப்படும், அந்த பொருட்களை சம்பாதிப்பதற்கு எவ்வளவு முயற்சிகள் தேவைப்படும். அப்போ அதுவும் ஒரு முயற்சி தான். அந்த பணத்தை அவன் முறையாக ஹலாலான முறையில சம்பாதிச்சு அதை சதக்காவாக கொடுப்பதும் ஒரு முயற்சியில் சார்ந்ததுதான் என்பது இந்த ஒரு ஹதீஸ் மூலமா விளங்கி கொள்ளலாம். அப்போ இந்த ஒரு கருத்து இந்த ஹதீஸ்ல பதிவிட்டிருக்கான இந்த காரணத்தினாலதான் இந்த ஹதீஸானது இந்த பாபுல் முஜாஹதா முயற்சி என்ற இந்த பாடத்தின் கீழ் நாம் இந்த ஹதீஸினை பதிவு செய்து இருக்கின்றோம். முசன்னிஃப் அவர்கள் இந்த ஹதீஸை பதிவு செய்து தராங்க. அப்போ இந்த ஹதீஸானது நான் மேலேயே சொல்லப்பட்டது மாதிரி அவர்கள் குறை கூறுவார்கள் என்ற தலைப்பின் கீழேயும் இந்த ஹதீஸானது அமையக்கூடியதாக இது இருக்கின்றது. அப்போ இந்த ஹதீஸ்ல சொன்ன ஒரு வார்த்தைக்கான அர்த்தத்தையும் அதை எப்படி முறையாக வாசிக்க வேண்டும் என்பதையும் நமக்கு இங்கு சொல்லித் தராங்க பாருங்க. வனுஹாமிலு, நுஹாமிலு என்ற வார்த்தை மேல போட்டாங்க, குன்னா நுஹாமிலு என்பதாக. அப்போ அந்த வார்த்தையை எப்படி வாசிக்க வேண்டும் என்று சொன்னால் லம்மின் நூனி, நூனுக்கு லம்மு செய்வதை கொண்டு வாசிக்கணும். இப்போ நூனுக்கு லம்மு செய்யப்பட்டிருக்கா இல்லையா, அந்த லம்மை கொண்டு வாசிக்க வேண்டும். வபில் ஹாஇல் முஹ்மலத்தி, இன்னும் புள்ளி இல்லாத ஹாவை கொண்டு வாசிக்கணும். அப்ப புள்ளி வச்ச ஹானா ஹாவாயிரும். அப்ப இங்க இடத்துல புள்ளி கிடையாது. அப்போ நுஹாமிலு என்பதாக வாசிக்கணும் என்பதையும் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். ஐ அதாவது இப்போ அதனுடைய அர்த்தம் அது எப்படிப்பட்ட அர்த்தத்திற்கு வரும் என்பதை சொல்றாங்க பாருங்க. யஹ்மிலு அவன் சுமப்பான், அஹதுனா எங்களில் ஒருவர் சுமப்பார், அலா வஹ்ரிஹி அவருடைய முதுகின் மீது சுமப்பார், பில் உஜ்ரத்தி கூலிக்காக வேண்டி.
அவருடைய கூலிக்காக வேண்டி அவர் தன்னுடைய முதுகுல எங்களிருந்து ஒருவர் சுமப்பார், அப்படி உள்ள அர்த்தத்துல வரும். அப்போ வெறும்ல நுஹாமிலு நாங்கள் சுமந்தோம் என்ற அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா கூலிக்காக வேண்டி. அப்போ அந்த மூட்டை தூக்குனா கூலி கிடைக்குமா இல்லையா? மூட்டை தூக்குனா அது ஒரு வேலை தான், அது ஒரு தொழில் தான். அந்த இதுல நமக்கு லாபம் கிடைக்கும், பணம் தருவாங்க. அப்போ அந்த கூலிக்காக வேண்டி தன்னுடைய முதுகில் ஒருவன் சுமந்து கொள்கிறான் என்ற அர்த்தத்திற்கு இது பொருந்தக்கூடியதா இருக்கும். அப்போ மேல குன்னா நுஹாமிலு அலா லுஹூரிஹின்னு சொன்னாங்க. அப்போ எங்களுடைய அந்த முதுகின் மீது, முதுகலின் மீது நாங்கள் மூட்டைகளை சுமந்தவர்களாக நாங்கள் ஆகியிருந்தோம் என்ற ஒரு அர்த்தம் இதற்கு வரக்கூடியதாக இருக்கும் என்பதை இதன் மூலமாக தெளிவுபடுத்தி தராங்க. வயதசத்தகு பிஹா, இன்னும் அந்த கூலியை கொண்டு அவர் சதக்கா செய்வார். அப்போ அந்த கூலியை கொண்டு அவர் சதக்கா செய்வார் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் இங்கு நமக்கு சொல்றாங்க. அப்ப அந்த மூட்டையை தூக்கின அந்த கூலியினால அதை வைத்து சதக்கா கொடுக்கக்கூடியவராக, தர்மம் செய்யக்கூடியவராக அவர் ஆவார் என்பதை பதிவு செய்து தருகிறார்கள். அப்போ இன்றைய பாடத்துல இந்த 110வது ஹதீஸை நாம் பார்த்து நிறைவு செஞ்சாச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்துல இந்த 111வது ஹதீஸை பற்றிய தர்ஜுமாவையும் விளக்கத்தையும் நாம் அடுத்த பாடத்தில் நாம் சந்திப்போம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.